ரிசர்வ் வங்கி ரெப்போ ரேட் விகிதத்தில் மாற்றம் இல்லை என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். கடனுக்கான வட்டி விகிதம் 6.50% தொடரும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்த தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் ரெப்போ ரேட் விகிதத்தில் மாற்றம் இல்லை. பணவீக்க விகிதம் 5.4% இருக்கும் என்றும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்த தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். வங்கிகளுக்கான ரெப்போ ரேட் வட்டி விகிதம் 6.50% தொடரும் என்று இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சக்தி காந்த தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். வீட்டுக்கடன், வாகனக்கடன் விகிதத்தில் மாற்றம் இல்லை என்று RBI ஆளுநர் சக்தி காந்த தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். 2024-25 நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி 7% இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்த தாஸ் தெரிவித்திருக்கிறார். வங்கிகளுக்கான ரெப்போ ரேட் விகிதத்தில் மாற்றம் இல்லை, 6.50% தொடரும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்த தாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். ரெப்போ ரேட் விகிதத்தில் மாற்றம் இல்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை.